நான்காவது பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது. இதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விவாதத்தை இந்தியாவில் நம்முடைய கட்சியோட நம்முடைய ஆதரவாளர்களும் எதிரிகளும் தொடர்ந்து தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை ஏற்கனவே உங்களை பலர் படிச்சிருப்பீங்க. பலர் லெனினோட கான்ட்ரிபியூஷனை, லெனினோட புத்தகங்களை தனித்தனியா படிச்சிருப்பீங்க, தொகுதியில படிச்சிருக்க மாட்டீங்க. இது அநேகமா பெரும்பகுதி கட்சியினுடைய ஸ்தாபனத்துல பங்கு வகிக்கக்கூடிய செயல்படக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு காலத்துல ஏதாவது ஒரு தேவையில நீங்க படித்த புத்தகமாக இருக்கும் லெனினுடைய இந்த பங்களிப்பு என்பது. அது ஒரு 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 all round comprehensive study about the national question in the international arena of the day. அன்னைக்கு இருந்திருக்கிற சூழல்ல ஐரோப்பிய சமூகத்துல இருந்திருக்கக்கூடிய பலவிதமான தேசிய இனங்களோட சுய நிர்ணய உரிமை சம்பந்தமான ஒரு ஸ்தூலமான படம் பிடிப்புன்னு சொல்லலாம்.